எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரு இது. மீடியம் சைஸில் ஒரு ஹால் முன்னாடி இருக்குது. டூ வீலர் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. அடுத்து இது கிச்சனு. கிச்சனு வாஸ்துப்படி அக்னி மூலையில் அமைந்துள்ளது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் அமைந்துள்ளது. வாடகை 6500, அட்வான்ஸு 30,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஒரு பெட்ரூமு, வித்து அட்டாச்சு டாய்லெட்டோடையே அமைந்துள்ளது. 2 BHK ஹவுஸாக தான் இப்போ நான் பார்க்குற வீடு வருது. வீடு வந்துட்டு கிழக்க பார்த்த திசையில் இருக்குது. இது அட்டாச்சு டாய்லெட்டு, இந்தியன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
mayiladuthurai மாவட்டத்தில் சீனிவாசபுரம் பக்கத்தில் பேச்சாவடி பஸ் ஸ்டாப் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது.
அடுத்து இன்னொரு பெட்ரூமில் வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு.
அரை கிலோமீட்டர் தொலைவில் மேகனா ஸ்கூல் இருக்குது.
வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜெண்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது, விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதேமாரி இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அதுவும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வாடகை 6500 ரூவா, அட்வான்ஸு 30,000 ரூபா. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.